வணக்கம். செல்வகுமாரின் மாலை 4 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜனவரி 7 ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தென்கிழக்கே காற்று சுழற்சி நீடிக்கிறது. அதேபோல கேரள கடற்கரைக்கு அப்பால் லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டியுள்ள கேரள கடற்கரையை ஒட்டியுள்ள பகுதிகள் தொடங்கி கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா கரையோரம் வரைக்கும் நீண்ட ஒரு காற்று சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிறது. இவை இரண்டையும் இணைப்பு சுழற்சியும் இணைந்திருக்கிறது. இணைப்பு சுழற்சியால் இணைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இலங்கைக்கு தென்கிழக்கே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியோட இணைப்பு சுழற்சி காரணமாக குமரிக்கடலுக்கு தெற்கே வரைக்கும் அந்த காற்று சுழற்சி நீடித்து காணப்படுகிறது. இதன் காரணமாக மழை பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். உயரழுத்தத்தின் காரணமாக வட இந்திய குளிரலை திசை மாறி இருக்கிறது. நெல்லூருக்கு வடக்கே உயரழுத்தம் நீடிக்கிற காரணத்தினால வட இந்திய குளிரலை திசை மாறி இருக்கிறது. கிழக்கு திசையிலிருந்து நீராவி காற்று தமிழ்நாட்டில் வலுவாக ஏற தொடங்க இருக்கிறது. இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள் தொடங்கி திருவள்ளூர் மற்றும் அதனை தாண்டி ஆந்திர பிரதேசத்தின் நெல்லூர் வரைக்கும் இன்று மாலைக்கு மேல் நள்ளிரவு, அதிகாலை, அதாவது நாளை அதிகாலை, நாளை காலை, நாளை மதியம் வரைக்கும் கூட வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. இன்றைக்கு மாலை இன்னும் சற்று நேரத்தில் ஒரு 4, 4:30 மணிக்கு மேல் டெல்டா கடற்கரையை நெருங்கி வரக்கூடிய மேக குவியல் காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கனமழை பொழிவை தொடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவு ஒட்டுமொத்தம் திருவள்ளூர் முதல் டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும், வடகடலோரம் முதல் டெல்டா கடலோரம் வரைக்கும் தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிற நிலையில சாரல், தூறல், மிதமான மழை, சற்று கனமழை என்று அனைத்து திருவள்ளூர் முதல் டெல்டா மாவட்டங்களின் கோடியக்கரை முனை வரைக்கும் மழைப்பொழிவு நீடித்துக் கொண்டிருக்கிற நிலையில வரக்கூடிய மணி நேரங்கள் இன்று மாலை காரைக்கால் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில் கனமழை வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, வேட்டைக்காரன் இருப்பு, புஷ்பவனம், நாலுவேதபதி, தோப்புத்துறை, வேதாரண்யம் பகுதி, வேதாரண்யம் பகுதியை விட புஷ்பவனம், வேட்டைக்காரன் இருப்பு, வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், நாகூர் மற்றும் காரைக்கால். உள்ளே பார்த்தீங்கன்னா கீழையூர், திருப்பூண்டி மற்றும் கீழ்வேளூர், சிக்கல் மற்றும் அதனைத் தொடர்ந்து உள்ளே திருத்துறைப்பூண்டி, தகட்டூர் போன்ற பகுதிகளிலையும் இன்றைக்கு மாலை கனமழை வாய்ப்பு தெரிகிறது. கனமழை வாய்ப்பு தெரிகிறது இல்லை, கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கிறது. இந்த மழை பொழிவு நாகப்பட்டினம் மாவட்டத்தின் திருக்குவளை, திருவாரூர் மாவட்ட தலைநகர் பகுதி திருவாரூர் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தோட பிற பகுதிகள் கூத்தாநல்லூர், வடபாதிமங்கலம், திருத்துறைப்பூண்டி, கோட்டூர் பகுதிகளுக்கும் வேதாரண்யம் மற்றும் முத்துப்பேட்டை பகுதிகளுக்கும் மழை பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். இரவு, அதாவது முன்னிரவிலே டெல்டா மாவட்டங்களின் மன்னார்குடி, நீடாமங்கலம், வலங்கைமான், குடவாசல், நன்னிலம் போன்ற பகுதிகளுக்கும் தஞ்சை மாவட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் வடகடலோரம் தொடரும் மழை. நள்ளிரவு சரியாக ஒரு 10 மணிக்கு மேல் 11 மணியிலிருந்து நெல்லூர், ஆந்திர பிரதேசத்தோட நெல்லூர், அதனை ஒட்டியுள்ள பழவேற்காடு, திருவள்ளூர் மாவட்ட பகுதியில் தொடங்கி ராமநாதபுரம் வரைக்கும் மழை பொழிவு தீவிரமடையும். இதுல குறிப்பாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மாவட்டங்களில் கன மிக கனமழை பொழிவு தெரிகிறது. குறிப்பாக விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு மற்றும் சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் அதி கனமழை பொழிவும் தெரிகிறது. அதி கனமழை பொழிவு ஓரிரு இடங்களில் கிட்டத்தட்ட உறுதியாக தெரிகிறது. இது குறிப்பாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு தெரிகிறது. ஆனால் இந்த மழைப்பொழிவு தொடர்ச்சியாக நீடிக்காது. சில மணி நேரங்கள், அதாவது ஒரே மாதிரியான அந்த மிக கனமழை பொழிவு என்பது நாள் முழுவதும் நீடிக்காது. ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் சில மணி நேரம் நீடிக்கும், பிறகு அடுத்த ஒரு வேற ஒரு பகுதிகளில் நீடிக்கும். இருந்தாலும் சில இடங்களிலே அது கன மிக கனமழை பொழிவாகவும், ஒரு இரு இடங்களில் அது மிக மிக கனமழை பொழிவாக அமையும். 24 மணி நேரமும் பெய்து கொண்டே இருக்கக்கூடிய மழை அல்ல, சில மணி நேரங்கள் தொடர்ச்சியாக கனமழை பொழிவாக கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு நாளை அதிகாலையும், நாளை அதிகாலை ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வரைக்கும் கூட எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை காலை மதிய வேளையில திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்திற்கும் நல்ல மழைப்பொழிவை இந்த அமைப்பு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள வடகடலோர மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். அதே வேளையில கடலூர் மாவட்டத்தின் உள்பகுதிக்கும் அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்திற்கும் திருச்சி மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். நள்ளிரவு நாளை அதிகாலையில இன்று இரவே தென்கடலோர மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும், அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, திண்டுக்கல் மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, கரூர் ஆகிய மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அறிவிக்கப்பட்ட இந்த மேற்கு மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் அங்கும் கூட மிக கனமழை பொழிவு தெரிகிறது. தேனி மாவட்டத்தில் நேற்று, அதாவது நேற்றைக்கு விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் 10-11 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்றைக்கும் 10 சென்டிமீட்டருக்கு மேலே மழைப்பொழிவு விருதுநகர், தேனி மாவட்டங்கள்லையும், அதே போல் தென்காசி, திருநெல்வேலி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி இடைப்பட்ட மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகளிலையும் கொடுக்கும். பாபநாசம் நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் மணிமுத்தாறு நீர்பிடிப்பு பகுதிகள், குற்றால நீர்வீழ்ச்சி பகுதிகள் போன்ற பகுதிகளுக்கும் நல்ல மழை பொழிவு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, இடுக்கி அணைக்கட்டு பகுதி, தேனி மாவட்டத்தின் பகுதிகள், கொடைக்கானல் மலைப்பகுதி, தேனி மாவட்டத்தோட மேற்கு பகுதி, தென்மேற்கு பகுதி, ஏலக்காய் சாகுபடி பகுதி, அதாவது இடுக்கி அணைக்கட்டு பகுதியோட பகுதிகள், மறையூர் மற்றும் வால்பாறை, மூணாறு பகுதிகளிலையும் மிக கனமழை பொழிவு தெரிகிறது. ஆக கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்களுக்கு நாளை மாலை இரவிலே மழைப்பொழிவு, அதாவது இந்த சென்னையில் எதிர்பார்க்கக்கூடிய மழைப்பொழிவு திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு கொடுத்து அது நாளை மதிய மாலையில் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திற்கும் சேலம், நாமக்கல் மாவட்டத்திற்கும் வந்து கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கும் பொழியும். அதாவது நேற்றைக்கு 6ஆம் தேதி தான் தொடங்கும் என்றோம். 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி தான் அது தீவிரமடையும். 7ஆம் தேதி மதியத்திலிருந்து தான் அது தீவிரமடையும்னு சொல்லியிருக்கோம். அதாவது 6ஆம் தேதி தாமதமாக தொடங்கினாலும் அடுத்து தீவிரம் என்பது 7ஆம் தேதி காலையில் வந்து 7ஆம் தேதி காலையில் இருக்காது. மீண்டும் தீவிரம் என்பது மதியத்திலிருந்து தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் மதியம், மாலை, இரவு, அதிகாலை, மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில் தான் மழைப்பொழிவுக்கு தீவிரம் இருக்கும். கடலோரம் அதிகாலை காலையிலும், உள்ளே மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களிலையும் மழைப்பொழிவு இருக்கும். கண்டிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் மற்றும் விழுப்புரம், கடலூர் மேற்கு பகுதி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர் மற்றும் திருச்சி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், அதாவது தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களுக்கும் தென்கோடி மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக 9ஆம் தேதி வரை வட மாவட்டங்களுக்கும் 10ஆம் தேதி வரை டெல்டா தென் மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும். தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் 10ஆம் தேதி வரை மழை உண்டு. டெல்டா மாவட்டங்களுக்கு 7, 8, 9 எல்லா நாளுமே மழை உண்டு. அனைத்து மாவட்டங்களுக்குமே 7, 8, 9 மழை உண்டு. வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வரைக்கும் நல்ல மழை காத்திருக்கிறது உங்களுக்கு. மழை பொழிவு தாமதமடைவதை பார்க்கும் பொழுது நாம் நிமிடங்களை எண்ணிக்கொண்டிருக்கிற காரணத்தினால மழை பொழிவு ஏதோ நேற்று மாலையிலிருந்து இன்றும் காலை வரைக்கும் கூட ஏதோ மாதக்கணக்கானது போல் உங்கள் மனதில் தென்படும். இந்த மழை பெய்யாது என்கின்ற மனது உங்களுக்கு சொல்லும். இதுவும் பெய்யாது, இதுவும் பொய்த்து போகும், இதுவும் குளிரலையால, இது மார்கழி, இப்படிப்பட்ட ஒரு குழப்பமான வார்த்தைகளை உங்கள் மனது சொல்லும். இருந்தாலும் அதற்கு நேரம் இருக்கிறது, உங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அது நம்பிக்கையோடு இருங்கள். இன்று இரவு, நாளை மாலை இரவு, அதாவது இன்று இரவு, நள்ளிரவு, நாளை அதிகாலை, நாளை மதியம் மாலை இரவு, நாளைய மறுதினம் செவ்வாய்க்கிழமை மதியம் மாலை இரவு, புதன்கிழமை அதிகாலை வரைக்கும் மழைப்பொழிவு காத்திருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு 10ஆம் தேதியும் மழை இருக்கும். 11ஆம் தேதி தென்கோடி பகுதிகளிலேயும் மழை இருக்கும். 11ஆம் தேதிக்கு பிறகு குளிர்காற்றாக மாறிவிடும். அதாவது மேகமூட்டங்கள் உருவாகும், ஆனால் அது மழையை தராது. குளிர்காற்று மிகுந்து, அதாவது உயரழுத்தம் விலகி உயரழுத்தம் தென் மாவட்டங்கள் வரைக்கும் ஆக்கிரமித்து கொண்டு, தமிழ்நாட்டிலேயே ஆக்கிரமித்து கொண்டு குளிர்காற்றை கொடுத்து மேக உற்பத்தி இல்லாத வறண்ட ஒரு குளிர்காற்றை வரக்கூடிய 12ஆம் தேதியிலிருந்து கொடுக்க தொடங்கும். பொங்கல் நாள்களிலே குளிர் வானிலை தான். மழைப்பொழிவு 11ஆம் தேதி வரைக்கும் தென்கோடி மாவட்டங்களுக்கும், 10ஆம் தேதி வரை டெல்டா தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தெற்கு மத்திய உள் மாவட்டங்களுக்கும், 9ஆம் தேதி வரை அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்னும் 3 நாட்களுக்கு மழைப்பொழிவு காத்திருக்கிறது என்பதை நம்பிக்கையுடன் எதிர்பார்த்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.